அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தது நடக்க ஆனி மாதம் garudalwar vallipadu பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் ஆனி மாதம் என்பது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழ்கிறது. பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் முதலில் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடாது. அவருக்கு முன்பாக இருக்கக்கூடிய கருடாழ்வாரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி கருடாழ்வாரை வழிபாடு செய்தால்தான் பெருமாளிடம் நாம் வைக்கும் கோரிக்கை நிறைவேறும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் ஆனி மாதத்தில் கருடாழ்வாரை எந்த முறையில் வழிபாடு செய்தால் நாம் நினைத்தது நடக்கும் என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த உலகத்தையும் காக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர்தான் பெருமாள் என்று நம் அனைவருக்குமே தெரியும். பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றும் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு பெருமாளின் அருள் உதவும் என்றும் கூறப்படுகிறது. அப்படி பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்றால் நாம் கருடாழ்வாரை முதலில் வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் என்றால் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி நாம் ஒருவரை வழிபாடு செய்வதன் மூலம் மற்றொருவரின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான வேண்டுதல் இருக்கும். ஒவ்வொரு காரியம் நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுவோம். திருமணம் நடக்க வேண்டும் என்றோ, வேலை கிடைக்க வேண்டும் என்றோ, வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றோ பலவிதமான வேண்டுதல்கள் இருக்கும். இந்த வேண்டுதல்கள் அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாகத்தான் கருடாழ்வார் தெரிகிறார். கருடாழ்வாரை நாம் வழிபாடு செய்யும் போது ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை ஆனி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திர நாட்களில் செய்யலாம். அதே போல ஆனி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில் செய்யலாம். ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று கருடாழ்வாருக்கு துளசி மாலையை சாற்றி 2 நெய் தீபம் அல்லது கடுகெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து அவரை மட்டும் 15 முறை வலம் வர வேண்டும். இவ்வாறு 15 முறை வலம் வரும்போது நம்முடைய வேண்டுதல் என்னவோ, கோரிக்கை என்னவோ அதை முழு மனதோடு கருடாழ்வாரிடம் கூறிக்கொண்டே வலம் வர வேண்டும். ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்க வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பெருமாளுக்கு நம்முடைய பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாள் மனமகிழ்ந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். முழு நம்பிக்கையோடு கருடாழ்வாரை இந்த முறையில் நாம் வழிபாடு செய்து வேண்டுதலை வைப்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதலை பெருமாள் நிறைவேற்றுவார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.